அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். காணொலியை பாருங்க, அப்புறம் போவோம் பதிலுக்கு. இந்த காணொலியை பார்த்துப்புட்டு பார்த்தீர்களா, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் வாதியினுடைய ஆஹ் கையை ஊதுகுழலா இருக்கக்கூடிய BJP வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அவர்கள் ஆஹ் பொன்னாடை பொருத்திட்டாரு, அதனால் திருமாவளவன் BJP யின் கைக்கூலி அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு நகைப்புக்குரிய விஷயமா, அரசியல் அறிவற்ற தற்குறித்தனமா இருக்கும், புரிஞ்சுங்களா? அப்படித்தாங்க இதே சீமான் அவர்கள் செஞ்சிருந்தா அப்படிதான் இந்த உடன்பிறப்புகளும் தாய் சிறுத்தையினுடைய குட்டி சிறுத்தை இருக்கா பார்த்தீங்களா, அவங்க பூரா இப்படித்தான் பரப்புவாங்க. பார்த்தீர்களா, சீமான் அவர்கள் வந்து BJP யுடைய வானதி சீனிவாசன் சேர்ந்து தேநீர் அருந்தி விட்டார். அது எங்கேயோ ஒரு கருத்தரங்க கூட்டத்துக்கு போயிருக்காங்க, அதை ஓய்வு நேரத்துல தேநீர் குடிச்சிருக்காங்க, அதை எடுத்து வந்து BJP கைக்கூலி அப்படின்னு பரப்புனாங்க. சரி, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நிர் நிர்மலா சீதாராமனோட ஏதோ சந்திப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் நடந்துச்சு. உடனே பார்த்திருக்கலாம், தன்னுடைய சின்னத்தை காப்பதற்காக தன்னுடைய கட்சியை காப்பதற்காக போய்விட்டார், நாக்பூரின் அடிமை, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, பார்ப்பன அடிமை அப்படின்னு சொல்லி உருட்டினாங்க. அதற்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டார். இங்க பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை கட்டமைக்கிறாங்க பாருங்க. அதாவது திமுகவை ஆதரிப்பவன் தான் நல்லவன், திமுகவை எதிர்ப்பவன் எல்லாம் கெட்டவன். இப்ப பாருங்க, இன்னைக்கு அஹ் தி திமுகவை எதிர்க்கக்கூடிய சீமானா இருக்கட்டும் அல்லது விஜய் அவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு விஜய் மேலே வந்து பாஜகவின் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படின்ற ஒரு முத்திரை குத்துறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு ஆஹ் ஒரு கேவலமான விஷயம். தன்னை எதிர்ப்பவனை எதிர்க்கிறவன் எல்லாம் BJP கையாளு அப்படின்னு சொன்னா, அப்ப வந்து திருமாவளவன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மக்கள் நல கூட்டணி திமுகவை எதிர்த்து அமைத்தாரு, அப்ப வந்து அவர் BJP யுடைய கைக்கூலியா, அன்றைக்கு அவர் BJP யின் கைக்கூலியா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வரும். இந்த செஞ்சனால திருமாவளவன் அவர்கள் வந்து BJP யின் விசுவாசியா அப்படிலாம் இல்லைங்க. அவர் வந்து திமுகவின் விசுவாசி, அந்த திமுக பாஜகவின் விசுவாசி, அந்த பாஜக ஆர்எஸ்எஸ் விசுவாசி. புரியுதுங்களா? சரி, எப்படி பண்ணி திமுக வந்து சரிப்பா இவர் வந்து நான் திராவிடத்தை ஆட்சியில் அமர்த்து அமர்த்துவது என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்றாரு, அதனால நீ திமுக விசுவாசின்னு திருமாவளவன் சொல்ற, BJP யுடைய விசுவாசியா திமுக எப்படிப்பா இருக்கும் அப்படின்னா சில உதாரணங்களை பார்த்துக்குருவோம். அஹ் நாணயம் வெளியிடுறாங்க கலைஞருக்கு, அஹ் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுக்கு, ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அதை வெளியிடுறாங்க. அஹ் கலைஞர் அவர்களுக்கு அஹ் சிலை அவர்கள் திறக்கிறாங்க, அதை பாஜகவை சேர்ந்த வெங்கையா நாயுடு அவர்களும் திறந்து வைக்கிறாங்க. கேலோ இந்தியா நடத்துறாங்க, பாஜக அமைச்சர்களை வந்து கலந்துக்கிறாங்க. இது எப்படி போகுதா? இது வந்து நம்ம நடைமுறை சான்றுகள். வரலாற்று ரீதியா என்ன சொல்றாங்க, எஸ் வி சேகர் வந்து நானும் திராவிட இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு அவரும் சொல்றாரு. அவரு யாரு? பிரபால் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர். நீ எப்படிப்பா திராவிடன் நானே அப்படின்னு சொல்லி இங்க திராவிடவாதிகள் யாரும் கேட்கல. அப்ப ஆஹ் நிகழ்வு ரீதியாகவும் BJP க்கு ச ஆரியத்துக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, வரலாற்று ரீதியாகவும் ஆரியம் பிளஸ் திராவிடம் ரெண்டும் ஒண்ணுதான், ஆரியம் சீக்குவல் டு திராவிடம், சரிங்களா? ஆஹ் திராவிடம் என்ற சொல்லே தென்னிந்தியாவில் வந்த பிராமணர்களை குறித்த சொல் தான் அப்படின்னு பல ஆய்வாளர்கள், அதாவது வடக்கே வாழ்ந்த பிராமணருக்கு பஞ்ச கவுடாசு, தெற்கே வாழ்ந்த பஞ்ச திராவிடாஸ் அப்படின்ற பேர்ல தான் மருவி இன்னைக்கு அது திராவிடம்ன்றத பேரை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க பங்காளி தானே இவங்க பயன்படுத்திட்டு போறாங்க. அதனால தான் தமிழர் நாங்க வந்து திராவிடர் இல்லை, நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இப்படி போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து குறிப்பா அண்ணன் வன்னியரசனே, உன்னை நினைச்சாதானே ரொம்ப பாவமா இருக்குனே. ஒரு மேடையில உட்காந்துட்டு ஒரு விவாத மேடையில உட்காந்து புலம்புறாருங்க. சீமான் வந்து nainar nagendren அவர்களை வந்து மாமான்னு சொல்லிட்டாரு. பார்த்திருக்கலாம் BJP எவ்வளவு BJP எவ்வளவு விசுவாசமா இருக்கிறார் அப்படின்னு. மாமானா மாமானே கூப்பிட முடியும். எங்களெல்லாம் அவர் மாமா என்று சொல்கிறாரா, இல்லை உறவு முறை வைத்து கூப்பிடுறாரா சீமான்? ஏன் தம்பி vanniyarasu எவ்வளவு முறை உரிமையோட சொல்றாரு, அண்ணன் திருமாவளவன் எவ்வளவு உரிமையோட சொல்றாரு, அதுவும் உறவு முறைதாயா? உனக்கு மாமே மச்சான் இப்படி கூப்பிட்டாதான் உறவு முறையா? சரி, அப்படியே உங்க ஓனர் டிஎம்கே தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக nainar nagendren அவர்கள் வந்து பொறுப்பேற்ற போது வாழ்த்துறை சொன்ன வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்களே, எல்லா கட்சிகளும் வாழ்த்து சொல்லியிருந்தாங்களே, அப்ப ஏன் உன்னுடைய கோபம் வந்து உன்னுடைய முதலாளி மேல போகல? அப்போ வந்து சீமான் என்றால் ஒரு வன்மம். முப்பது வருஷம் ஆகி இன்னைக்கு தான் நம்ம இன்னைக்குதான் வந்து vck வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. அதுவும் வேற ஆள் முதுகுல ஏறி சவாரி செஞ்சு வாங்கியிருக்கு. ஆனா சீமான் வந்து பதினஞ்சு வருஷம் வச்சுக்கிறோங்க, தனி தனியா நின்று இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாரு, தேர்தல் சின்னத்தையும் வாங்கிட்டாரு. அந்த வகுத்தறிச்சல அந்த போராமையில போட்டு இப்படி பிணாத்திக்கிட்டு இருக்க. ஏனே அப்ப சரிண்ணே, இப்போ உங்க உங்க தலைவர்னே, உங்க த விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வந்து இப்படி பொன்னாடை போட்டிருக்காரு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? பாதி போடுனே. ஓ, அதாவது தனிப்பட்ட வன்மத்தோடையும் காழ்ப்புணர்ச்சி ஆயிரம் உணங்கள்லாம் வந்து பாடம் எடுத்து நீங்க தான் பெரியாரின் வாரிசுகள், நாங்கள் அம்பேத்கரின் வாரிசுகள் சொல்லி அவரை பேரை அசிங்கப்படுத்துறீங்க. இதுதான் உங்களுடைய கொள்கை ரீதியான எதிர்ப்பா? ம் நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். உங்களுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.